வெற்று வாக்குறுதிகளால் தமிழ்நாட்டை பாழாக்கிய எடப்பாடி பழனிசாமி அவதூறுகளால் திமுக அரசை வீழ்த்த முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தேர்தலின் போது அறிவித்த 505 வாக்குறுதிகளில் இதுவரை 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பதாகவும் மீதமுள்ள 116 வாக்குறுதிகளையும் விரைவில் நிறைவேற்றுவோம் எனவும் ஸ்டாலின் உறுதியளித்தார்.
2021 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். அந்த 505 வாக்குறுதிகள்ல 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இது மிச்சம் இருப்பது எவ்வளவு? 116. ஆக இன்னும் 114 வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். அரசுல மொத்தம் 34 துறைகள் இருக்கு. ஒவ்வொரு துறைக்கும் 2-3 திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய அளவில் தான் பாக்கி இருக்கு.
அத்துடன் வெற்று வாக்குறுதிகளால் தமிழ்நாட்டை பாழாக்கிய எடப்பாடி பழனிசாமி அவதூறுகளால் திமுக அரசை வீழ்த்த முயற்சிப்பதாகவும் அவரது கனவு நிறைவேறாது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை பாழாக்கினவங்க தமிழ்நாடு திகிலாயிடுச்சுன்னு புது பொருளைய இப்ப கிளப்பிட்டு இருக்கிறாங்க. தவழ்ந்து தவழ்ந்து தமிழ்நாட்டை தரமட்டத்துக்கு அனுப்பினவங்க பொய்களாலும் அவதூறுகளாலும் நம்ம வீழ்த்த முடியுமான்னு பார்க்கிறாங்க. உதயசூரியன் உலகில தொடர்ந்து தமிழ்நாட்டை திமுக தான் என்றும் ஆளும் ஆளும் என்று கூறி மக்களுக்காக என்றும் உழைப்போம்.